ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நடுத்தரமான நபர் நிறங்களை பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் வந்து நார்த் இந்தியா டெல்லி போங்க, அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபாரினர் மாதிரி இருப்பாங்க, கரெக்டுங்களா? மதுரை பக்கம் வாங்க, கருப்பு சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற மாதிரி இருப்பான். அசலி வீட்டில் நிற்க வச்சா சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி இருப்பான். இது எப்படி இது? இந்த பக்கம் போனால் அருணாச்சல பிரதேச போனால் சைனீஸ் மாதிரி இருப்பாங்க மூக்கு. அப்போ இந்தியாவில் எத்தனை முகம் பாருங்க. அதே நீங்கள் அமெரிக்கா போனால் ஒரே மாதிரி ஆளுங்களை, ஒன்று கருப்பர் இனத்தை பார்க்கலாம், அடுத்தது வெள்ளை இனத்தை பார்க்கலாம். அங்கே சைனாவில் பார்க்க முடியுமா? சீனா மாதிரி இருக்கவங்கள பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் இந்தியாவில் வாங்க, ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்கவனும் ஒவ்வொருத்தவன் மாதிரி இருப்பான். இது யார் கொடுத்தது? இது எப்படி உருவாச்சு? இந்தியா தான் முதல்ல உருவாச்சு. சிந்து சமவெளி நாகரிகம் சொல்கிறதே நம்ம பஞ்சாப் தான். முதல்ல மனித நாகரிகம் உருவானதே பஞ்சாப் தான். நான் ப புக்கு படிச்சு ஏழுன்னு சொல்ல, எனக்கு மீறி இருக்க தெய்வங்கள் எனக்கு சொல்கிறது, அதுதான் நான் வழி நடத்துறது. சரிங்களா? நிறையா நிரூபிச்சிருக்கேன்.